ஆன்மீக பாரதத்தின் பக்த அடியார் பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். காஞ்சிபுரத்தில் உள்ள காமாட்சி அம்மன் கோயிலுக்கு எதிரே ஏலேலோ சிங்க விநாயகர் என்ற பெயரில் விநாயகர் கோயில் ஒன்று உள்ளது. பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு காமாட்சி அம்மன் ஆலயத்தை கட்டும் பணி நடந்தபோது நிகழ்ந்த சம்பவம்தான் இந்த பெயர் வைப்பதற்கு காரணமாக அமைந்துள்ளது. கோயிலுக்கு கடைக்கால் தோண்டி கோபுரம் எழுப்ப சாரம் கட்டிய போது பூமிக்கு அடியிலிருந்து விநாயகர் சிலை ஒன்று கிடைத்தது. ஏலேலோ என்று பாடிக்கொண்டே தொழிலாளர்கள் சாரம் கட்டும் பணியில் ஈடுபட்ட போது இந்த விநாயகர் கிடைத்ததால் இந்த பெயர் வந்ததாக கூறப்படுகிறது. ஓம் காமாட்சி அம்மையே போற்றி போற்றி.